வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இடம் வந்து ஒரு 2 ஏக்கரு ஒரு சூப்பரான செழிப்பான இடம். 2 ஏக்கர் கிணறோட விற்பனைக்கு வந்திருக்கு. தார் ரோட்லேருந்து ஒரு 50 மீட்டர் வந்தால் போதும், நம்ம இடத்துக்கே வந்துடலாம். நல்ல பாதை வசதியோடு இருக்குது. இதுதான் பாதை. அப்படி நம்ம இடத்துக்கு தென்பக்கம் பார்த்திங்கன்னா கால்வாய் இருக்குது. இது வந்து கடனாநதி டேம்லேருந்து வரக்கூடிய கால்வாய். வருஷம் ஃபுல்லாகவே இதில் தண்ணி வந்துகிட்டு இருக்கும். அதனால் தண்ணி செழிப்பான ஒரு இடம். இப்படி அந்த கால்வாய்க்கு வடபக்கம் இடம் 2 ஏக்கர் இருக்குது. இதில் வந்து 1 ஏக்கரில் தென்னங்கன்று போட்டிருக்காங்க. இல்லை ஒரு வருஷம் கன்று. 1 ஏக்கர் ஃபென்சிங் பண்ணி கன்று போட்டிருக்காங்க. அதிலே கிணறு இருக்குது, ரூம் இருக்குது. தண்ணி பாருங்கள், சூப்பராக ஓடிக்கிட்டே இருக்கும். வருஷம் ஃபுல்லாகவே தண்ணி வந்துகிட்டு இருக்கும் அதில். அதனால் தண்ணி நல்லா செழிப்பாக இருக்கும். தென்னங்கன்று போட்டு விட்ருக்காங்க, ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க. இதில் 1 ஏக்கரில் மட்டும் 1 ஏக்கரு வயலாகவே இருக்குது. நீங்கள் நெல் விவசாயம் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை தென்னை போட்டுக்கணுன்னாலும் போட்டுக்கலாம். கிணறு பாருங்கள், தண்ணி மேலே கிடக்கு. இதில் வந்து ஃப்ரீ சர்வீஸ் கிடையாது, கிணறு மட்டும் இருக்குது. ஆயில் மோட்ரு வச்சு அடிச்சுக்கலாம். நம்ம கிணத்துலேருந்து பாய்க்கக்கூடிய அவசியமே இல்லை. ஏன்னா இந்த கால்வாய் பாசனமும் இதில் இருக்குது. அதனால் தண்ணி பிரச்சனை இல்லாத ஒரு சூப்பரான இடம். 2 ஏக்கர் இருக்குது, செழிப்பான ஏரியாவில். தென்காசி மாவட்டம் ஆழ்வார்குறிச்சியிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் வந்தால் போதும். சிவசைலம் பக்கத்தில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. ஒரு சூப்பரான ஹில் வியூ லொக்கேஷன், நல்லா காத்தோட்டமான ஏரியா. ஏரியா கிளைமேட் சூப்பராக இருக்கும். பக்கத்தில் டேம் இருக்குது. இந்த இடத்துலேருந்து 1 கிலோமீட்டர் போனால் போதும், டேம் வந்துடும். கடனாநதி டேம் வந்துடும். ஒரு அருமையான இடம். மொத்தமாக 2 ஏக்கரு. இதோட விலை பார்த்திங்கன்னா மொத்தமாக 35 லட்சம் கேட்குறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். கிணறு, ரூமு, நல்ல பாதை வசதியோட ஒரு அருமையான இடம்.